Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் பாஜக தலைவர் திரு ஹச் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு சார். அதுல அடுத்த 30 ஆண்டுகளுக்கு இதே எம்பி தொகுதி தான் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தீர்மானத்துல. இது எப்படி பாக்குறீங்க சார்? ஏன் வந்துட்டு இதுல பாஜக கலந்து கொள்ளவில்லை சார்?
முதல்ல ஒரு சர்வ கட்சி கூட்டம் நடத்துகிறோம்னா அஜெண்டாவில் இஷ்யூவை பற்றி சொல்லணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்கள் மாநில தலைவருக்கு அனுப்பின கடிதத்தில் நீட்டு, யூஜிசி அலோகேஷன்ஸு இப்படி வரிசையாக மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக புகார் கடிதம், புகார் அறிக்கை படிப்பது போல இருக்குது. So there is no set agenda ஒன்று. ரெண்டாவது, இந்த மீட்டிங்கே ஒரு தேவையில்லாத ஆணி. காரணம் என்ன? பாராளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு பற்றி பிரதமர் பேசியிருக்காரா? மத்திய அரசு சொல்லியிருக்கா? இல்லை பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தில் மேதகு ஜனாதிபதி பேசியிருக்காங்களா? எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கா? யாருமே பேசலையே. நீங்கள் எப்படி இருக்குன்னா, வீட்டில் குழந்தை வந்து தூக்கத்தில் திடீர்னு அழும். ஏம்மா எதுக்கு அழறேன்னு கேட்டால் டீச்சர் அடிச்சுட்டாங்கன்னு. அந்த மாதிரி ஸ்டாலின் தூக்கத்தில் ஏந்து உட்காந்து படிக்கலை, டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் கத்தினா அது ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஆகவே இந்த அர்த்தமற்ற கூட்டத்துக்கு போக தேவையில்லை அப்படிங்கிறதுனால போகலை.
இல்ல சார், இதுல மக்கள் தொகை அடிப்படையில வந்தாங்க அப்படின்னா 8 தொகுதிகள் வரை இங்க குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க சார்.
உங்கள் கற்பனை தானே. ஏன்னா என்ன அடிப்படைன்னு அரசாங்கம் அறிவிச்சிருக்கா?
இல்ல.
இல்லை. வந்து நல்ல வேளை இந்த முதலமைச்சர் தூக்கத்தில் கத்தினப்ப மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்தார். அவர் அப்போவே கிளாரிஃபை பண்ணிட்டார், இது இப்போ இருக்கின்ற தொகுதிகளின் ப்ரோரேட்டாவில் இருக்கும் அப்படின்னு. ஆகவே இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு ப்ரோரேட்டானா என்னன்னு புரியாது, துண்டு சீட்டே படிக்க தெரியாது. அதனால் இதை நான் என்னோடய சமூக வலைதளத்திலே போட்டிருந்தேன். உதாரணமாக நமக்கு இப்போ 39 சீட்டு இருக்குது. வந்து மொத்தம் இருக்கிற 543 சீட்டை, இது உதாரணம் தான், 724 இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணினா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ சீட்டு கிடைக்கும்? 39 divided by 543 into 724, 52. ஆக நமக்கு இதே தான் எல்லா மாநிலத்துக்கும். இப்போ மகாராஷ்டிரா 48 இருக்குது, 39க்கு பதிலாக 48. யூபி 81 இருக்குது, 81 39 பதிலாக 81. ப்ரொப்போர்ஷனேட் நமக்கு இருக்கிற 7.19% விகிதாச்சாரம் மாறாதுன்னு. அதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனை? எதுக்கு பேசுகிறீங்க? அதனால் இவரது is apprehensions R unfounded.
அவருடைய அச்சத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் அந்த தேவையில்லாத ஆணி பிடுங்கிறதுக்கு நம்ம ஏன் போகணும்? அதனால் போகணும்.
இல்ல, மத்திய அரசு அறிவிக்கவில்லை என்றால் இங்கே ஏன் சார் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு கையில் எடுத்து அதை மக்களிடத்துல திணிச்சிட
ஆமாம் சார், அறிவிச்சிருக்கா. You show me. மத்திய அரசு எங்கேயாவது சொல்லியிருக்கு? இல்லை பாராளுமன்ற கூட்டத்தில் இந்த அரசு வர்ற ஒரு வருஷத்தில் இதை செய்யும் அப்படின்னு ஜனாதிபதி சொல்லியிருந்தாங்க. சரி, இல்லை எலெக்ஷன் கமிஷன் எதுவுமே சொல்லாதப்ப என்ன கற்பனை இல்லை நீங்கள் வந்து இந்த குற்றச்சாட்டு? அப்போது அது ஏன் அப்படின்னு நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் இவங்க they wanted to resurrect 65 situation. 1965 மொழி சம்பந்தமாக இவர்கள் செய்த மொழி வெறுப்பு அரசியலை திருப்பியும் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க வந்து ஏற்கனவே கருணாநிதி சொன்னார், நாங்கள் மொழி வெறுப்பெல்லாம் இல்லை, இப்போ அதான் பேசுகிறாங்க. ஆனால் அதுவே ஃப்ராடுலண்டுங்கிறேன் நான். காரணம், 65 67 காலகட்டத்தில் நான் பள்ளி மாணவனாக இவர்களுடைய போராட்டங்களை நேராக பார்த்துருக்கேன். அதில் ஒரு மாட்டு வண்டியில் கருப்பு அங்கி போட்டு ஹிந்தி அப்படின்னு போட்டு அதுக்கு செருப்பு மாலை போட்டு விளக்க மாத்தால அதை அடிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்போது இவங்க போட்ட கோஷம், அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க ஹிந்தி எதற்கு? இதுதான் நீங்கள் போட்டது. இதை விட ஒரு வெறுப்பு அரசியல் வேறு இருக்கவே முடியாது. அதனால் இவர்கள் தமிழ் பற்றாளர்களா அப்படின்னா அதுவும் இல்லை. இவங்க திருப்பி இப்போ வந்து ஏன் பண்ண முடியலை? 67 மாதிரி ஒரு ஃப்ரண்ட்ஸீடு சுச்சுவேஷன் ஏன் கொண்டு வர முடியலை? ஏன்னா நீங்களே நடத்துகிறீங்க. நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் உங்கள் பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்குறீங்க. எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
மத்திய அரசு நடத்தக்கூடிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் தான் சிபிஎஸ்சியில ஹிந்தி கற்றுக்கொள்ளப்படுகிறது.
நான் என்ன சொல்கிறேன், என்னத்துக்காக நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தணும்? ஏன் சமச்சீர் கல்வி நடத்த வேண்டியானே? உங்கள் தோப்பனார் தானே சமச்சீர் கல்வி கொண்டு வந்தார். சிபிஎஸ்சி ஸ்கூல் எதுக்கு? ஏன்னா சமச்சீர் கல்வி நீங்கள் எதுனா 300 ரூபா தான் ஃபீஸ் வாங்கலாம். ஆனால் நீங்கள் 1.5 லட்சம் வாங்கணும். ஆகவே பணம் சம்பாதிக்கும் பணம் ஆவலாதி திராவிடியன் ஸ்டாக்கே, பொய் பித்தலாட்டம். அதனால் அவர்கள் நாங்கள் நடத்துறது அது சரியா நடத்துறது மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கச்ச எங்கள் தகப்பனார் சொல்வார், he was a professor. தகப்பனார் என்ன சொல்வார், தமிழ் மீடியத்தில் படித்தாதான் சப்ஜெக்ட் புரியும், அதனால் தமிழ் மீடியத்தில் தான் சேர்ப்பேன்னு. நாங்கள் தமிழ் மீடியத்தில் தான் படித்தோம். அரசு உதவி பெறுகின்ற எய்டட் ஸ்கூல், அழகப்பா ஆதாரப்பள்ளி, அழகப்பா உயர்நிலைப்பள்ளி, இந்த ரெண்டில் தான் படிச்சிருக்கேன். அந்த தமிழப்ப கொள்கைக்காக படித்தோம். அதில் ஒரு காரணம் இருக்குது. ஆனால் உங்கள் குழந்தைகள் எதில் படிக்குது? நான் சொல்கிறேன், ஆதித்யாவா கவிஞர் kanimozhi யின் மகன் எந்த ஸ்கூலில் படித்தார்? நான் ஸ்கூலில் சொல்கிறேன், ஏன் படிக்க வைக்கிறீங்க?
இப்போ எங்களுடைய ஒரே கேள்வி, எதுக்கு ரெண்டு ஸ்டாண்டர்டு? சரி, நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து இவங்க எல்லாரும் சொல்லி வர்ற ஒரு குற்றச்சாட்டு என்ன? நீட்டு கூடாது. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க? அரசு பள்ளி மாணவர்களுக்கு சீட்டு கிடைக்காதுன்னு. அதனால தான் வந்து திரு ஜேபி நத்தா அவர்கள் ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும் பொழுது மாநில அரசுக்கு சொல்லி 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த பிரச்சனையும் தீர்த்துருக்கோம். இப்போ ஏன் அந்த சுச்சுவேஷன் வருது? தனியார் பள்ளி மாணவர்கள் முன்னாடி போகிறாங்க, அரசு பள்ளி மாணவர்களால் முடியலைன்னா தனியார் பள்ளியிலே கல்வியின் தரம் அதிகமாக இருக்கிறது, அரசு பள்ளியில் கல்வி தரங்கெட்டு போயிருக்கிறது. அதனால தானே கைப்புண்ணை பார்க்க கண்ணாடி வேண்டாம். நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் அது தரம் கெட்டதாக இருக்கிறது. இல்லைன்னா இந்த சார்ஜ் வராது இல்லை. அதுக்கடுத்து இன்னும் என்ன நிலைமை தெரியுமா? அரசு பள்ளிக்கூடத்தில் 1600 பள்ளிகளுக்கு மேல் 1வதுலேருந்து 8வது வரை சிங்கிள் டிஜிட் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு கிளாஸில் இல்லை, 8க்கும் கூடுதல். ஏன் அந்த அவல நிலை? எத்தனை ஸ்கூல் மூடி இருக்கீங்க நீங்கள்? சமீபத்தில் ஒரு ஊடகத்தில் செய்தி வந்தது, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவரே ஒருத்தர் தான், ஆனால் ஆசிரியர் 2 பேர். ஏன்னா பாடம் சொல்லிக் கொடுக்க ஒருத்தரான், ஹெட் மாஸ்டர் ஒருத்தரான். ஆக இந்த அவல நிலை ஏன்? நீங்கள் அரசு பள்ளியை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகின்ற காரணத்தால் அரசு பள்ளிகள் தரமற்று போயிருக்கிறது. நீங்களே சொல்றீங்க நீட்டில் தனியார் பள்ளி மாணவர்கள் படிச்சிருவான், அதனால தான் நம்ம ரிசர்வேஷன் கொடுத்துருக்கோம். ஆக நமக்கு அரசு பள்ளிகள் கல்வி தரமாக இல்லை. எத்தனை ஸ்கூலில் வந்து மாணவர்கள் மரத்தடியில் படிக்கிறாங்க? நீ உடனே மற்ற மாநிலத்தை பற்றி பேசக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் பள்ளிக்கூடங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிக்கூடங்கள், அதை கம்பேர் பண்ணால் எங்கேயாவது ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து மரத்தடியில் குழந்தை படிக்கிறதா? இல்லை. அது கேட்டால் என்ன சொல்கிறீங்க? நிதி. அதுதான் இந்த PM ஸ்ரீ திட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு 1200 கோடிக்கு மேலே நாங்கள் தரோம்னு சொல்கிறோம். என்னது? தரமான கல்வி போதிக்கணும், அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டடங்கள் எல்லாத்துக்கும். இப்போது அந்த ஸ்கீமை நாங்கள் அக்செப்ட் பண்ணாங்க. பண்ணி எங்கிட்ட சிவதாஸ் மீனா அவர்கள் எழுதின கடிதமே நான் என் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கேன். அவர் என்ன சொல்கிறார்? நாங்கள் அதில் சேர ஆர்வமாக இருக்கிறோம், விரைவில் சேருவோம், ஆனால் நீங்கள் 3வது 4வது இன்ஸ்டால்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? PM ஸ்ரீ பள்ளியில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஏற்கனவே வாங்கிட்டீங்க, அது சேராமலே நீங்கள் சேருவீங்கன்ற நம்பிக்கையில் மத்திய அரசு கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லிட்டீங்க. சேர மாட்டோம்னா அந்த ஸ்கீமுக்கான பணம் வராது.
அது மாநிலத்துக்கு எதிராக டிஸ்கிரிமினேஷன், பாரபட்சம் அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? மீதி எல்லா மாநிலங்களும் பிஎம் ஸ்ரீயில் சேர்ந்துருக்காங்க, கொடுக்குறோம். இப்போ பாருங்க, மத்திய அரசு மொத்தம் 20 ஹெட்ஸில் கல்விக்கு பணம் கொடுக்குது. உதாரணமாக இப்போ வந்து கம்ப்யூட்டர் education, கம்ப்யூட்டர் எஜுகேஷனுக்கு ஏற்கனவே 1058 கோடி கொடுத்துருக்கு. அதில் என்ன கண்டிஷன்? ஒரு ஒரு பள்ளியிலும் ஒரு குவாலிஃபைடு கம்ப்யூட்டர் கிராஜுவேட் டீச்சராக இருக்கணும். இருக்கா? அதுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்குது. ஒரு ஆசிரியருக்கு ஒரு பள்ளிக்கு 15,000 ரூபாய் மத்திய அரசு பணம் கொடுக்குது. நீங்கள் குவாலிஃபைடு டீச்சர் போடலை, ஆனால் அந்த நிதி வாங்கிக்கிறீங்க. யாரை வச்சு கிளாஸ் நடத்துகிறீங்க? டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரை வச்சு கிளாஸ் நடத்துகிறீங்க. Is it not fraud? Mahesh Poyyamozhi should ரிசைன்கிறேன் நான். ஏன்னா இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் பொய்யவயல்னு ஒரு கிராமம், அங்கே கம்ப்யூட்டர் லேபு அவங்க கொடுத்துருக்கிற எலக்ட்ரிக் கனெக்ஷனுக்கு எர்த்து கூட கொடுக்காதனால் ஷாக் அடித்து ஒரு பையன் இறந்து போயிட்டான். நான் நேராக போயிருந்தேன். இவங்க 5 லட்சம்னு அறிவித்தாங்க. நான் உடனேயே அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் வந்திருந்தார். சாராயம் குடிச்சு செத்து போனால் 10 லட்சம் கொடுப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய நிர்வாக கோளாறுனால செத்து போனால் 5 லட்சமான். ஆனால் அங்கேயே அவங்க உடனே அதை பத்தா என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. கலெக்டரும் வந்திருந்தாங்க. ஆக நீங்கள் சரியான எக்யூப்மெண்ட்ஸு வாங்கி வைக்கிறதில்ல, சப்ஸ்டாண்டர்ட். சரி, எல்லா மாநிலங்கள்லையும் இந்த ஸ்கீமுக்கு தனி கம்ப்யூட்டர் புக்கு போடுறாங்க. தமிழ்நாட்டில் போட்டிருக்கீங்களா? அறிவியல் பாடத்தில் கடைசி 3 பக்கம் computer. Are you not frauds, cheats? பதில் சொல்லுங்க. மத்திய அரசு கொடுக்கிற பணத்தை தவறாக பயன்படுத்தி வாயில போட்டுக்கிறதுக்கு மத்திய அரசு கொடுத்துட்டே இருக்கணுமா? கணக்கு கேட்காத? ஆகவே நீங்கள் இன்னைக்கு இந்த அரசாங்கம் கல்வியில் 3 லாங்குவேஜ்ன்றதை வச்சு அரசியல் பண்ண முடியலை. நீங்கள் பாருங்கள், நேற்றைய தினம் மாண்புமிகு முதல்வர் ஒரு அறிக்கை கொடுக்குறார். எங்கள் தவறு இல்லை, அது மத்திய அரசாங்கத்தினுடைய பாடத்திட்டத்திலே இருக்கிறதுன்னு. இதுக்கு நான் வேறு மாதிரியாக சொல்லுவேன், அது நல்லா இருக்காது, ஆர்எஸ் பாரதி பேசுகிற மாதிரியா ஆயிடும், அதனால நான் சொல்லலை. நான் கேட்குறேன், நீங்கள் சமச்சீர் கல்வி கிளாஸ் நடத்துங்க, ஏன் சிபிஎஸ்சி நடத்தணும்? அந்த ஸ்கூல் எதுக்கு? சம்பாதிக்கணும். பணம் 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 பணம், எப்போ பாரு காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு. இந்த 16 வயது இல்லையா, ஆத்தா வையும் சந்தைக்கு போகணும் காசு கொடுன்னு, அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டு. சரி, நீங்கள் சொல்கிறது எல்லாம் இந்த இப்போ கூட்டம் இன்னைக்கு பொய்யின் அடிப்படையில், ஏன்னா ஆதாரம் இல்லை. அதில் பேசுகிறார் ஒருத்தர், பாராளுமன்ற உறுப்பினர். என்னன்னு பேசுகிறார்? இங்கே 66 கோடி பேர் மகா கும்பமேளா, அதுக்கு 66 கோடி பேர் அதில் புனித நீராடி இருக்காங்க. நானும் போனேன். ஆனால் நான் கேட்குறேன், இந்த அரசாங்கம் ஏன் ஜனாதிபதியை குளிக்க விடலை? அவர் மலைவாழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனாலன்னு. இது பச்சை பொய் இல்லையா? மேதகு ஜனாதிபதி அவர்கள் போனாங்க, புனித நீராடினார், பூஜை செஞ்சார். இது உலகமே பார்த்துருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பொய் பேசுகிறாங்க. அவை இந்த திராவிடியன் ஸ்டாக்குனா பொய், புழுகுனி என்ன. அதனால தான் இந்த கூட்டத்தில் நம்ம கலந்துக்கிறது அவமானம், அதனால கலந்து.
சார், மக்கள் வந்துட்டு தமிழக மக்கள் ஏன் வந்துட்டு இந்தியை கற்றுக்கொள்ளணும், அதுக்கான ஒரு காரணத்தை சொல்லுங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி kanimozhi அவர்கள் கேள்வி எழுப்புறாங்கல்ல சார்.
நான் கேட்குறேன், உங்கள் மகன் ஏன் கத்துண்டானோ அந்த காரணத்துக்காக கற்றுக்கணும். உங்கள் மகன் கத்துண்டானா இல்லையா? ஏன் சேர்த்தீங்க? தமிழ் பற்று இல்லையா? உங்கள் தகப்பனார் மீது உங்களுக்கு மரியாதை கிடையாதா? சமச்சீர் கல்வியில் சேர்க்க மாட்டீங்களா? அதனால் ஏன்னா இப்போது தனியார் பள்ளிக்கூடங்களில் ஏற்கனவே பார்த்தோம், அதில் ஸ்டாண்டர்டு கூட, அதே ஸ்டாண்டர்டை அரசு பள்ளியில் கொண்டு வரணும். மாதம் வருஷத்துக்கு 1200 கோடி தரேன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நீங்கள் மரத்தடியில் படிக்க வைக்காதீங்க, நீங்கள் அந்த தேசிய கல்விக் கொள்கையை அடாப்ட் பண்ணணும்னு. காரணம் இதுதான், there cannot be two standards. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சமூக நீதி, சமநீதி. இப்போ ரெண்டு கேட்டகரி நீங்களே உருவாக்கி இருக்கீங்க. தனியார் பள்ளியில் காசு கொடுத்து படிக்கக்கூடிய ஒரு எலைட் செக்ஷன், அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழை மாணவர்கள், அவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் education, இவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் education கூடாது. அதனால் ஹிந்தின்னு சொல்லலை, local language, English, any one of the Indian languages. ஏன் ஒரே மாதிரி இருந்தால் என்ன தப்புங்க? உங்கள் குழந்தை காசு கொடுத்து வெளியில் படிக்கும், ஆனால் என் ஏழை விவசாயி தொழிலாளி குழந்தை படிக்கக்கூடாதா? இப்போது சன்ஷைன் ஸ்கூலில் போய் ஸ்டாலின் திருக்குமாரி நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் என் குழந்தையை சேர்க்க முடியாது. ஏன்னா 1.5 லட்சம் யார் பணம் கட்டுறது? அதனால் நான் 1500 ரூபா கட்டி கேந்திரிய வித்யாலயாவில் என் பேத்தி படிக்க வைக்கிறேன். அதனால் ரெண்டு டிஃப்ரெண்ட் யார்ட் ஸ்டிக் இருக்கக்கூடாது. அதனால் இதுதான்
சார், இன்னைக்கு பாஜக வந்துட்டு மக்கள் பெற்றோர்களிடம் கையெழுத்து இயக்கம் வந்து நடத்திருக்கீங்க சார். இது வந்து கை கொடுக்குமா சார் பாஜகவுக்கு? ஆனா தமிழக அரசு ஒரு முடிவோடு தான் இருக்காங்க, நாங்க வந்துட்டு அனுமதிக்கவே மாட்டோம், உயிரே கொடுத்தாவது நாங்க வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், நீ உன் ஸ்டாண்டர்டில் அப்படியே இரு. ஆனால் நான் வீடு வீடாக போய் கையெழுத்து வாங்குறதுக்கோ கையீடு கொடுக்கறதுக்கோ எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? என்னோட டெமோக்ராட்டிக் ரைட்டு, அதை எந்த கும்பனும் தடுக்க முடியாது. இப்போ உதாரணமாக கட்சியிலலாம் ஒன்றும் முடிவு பண்ணல, இந்த சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு முன்னாடி அதை சமச்சீர் பள்ளிக்கூடமாக அறிவிக்கிற வரை அங்கே தர்ணா பண்ணுவோம்னு முடிவு பண்ணுறோன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு தான். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று அனுமதிக்கணும், இல்லை அனுமதி இல்லை சொல்லணும். அங்கே வர்றவங்க மீது உங்கள் ஏவல் துறையை விட்டு வன்முறையில் ஈடுபடணும், கைது பண்ணணும். இதானே? சரி, இதெல்லாம் பண்ணினா வித்தின் ஹாஃப் அன் அவர் உலகம் பூரா நீங்கள் பண்ணுற ஃப்ராடு தெரியுமா தெரியாதா? ஏன் உன் ஸ்கூலில் வச்சுப்ப, அதை வந்து மற்ற ஸ்கூலில் அனுமதிக்கக்கூடாதா? வரும் சார். இன்றைக்கி ஏன் முதலமைச்சர் ஏன் இவ்வளவு எக்ஸ்ப்ளனேஷன் அந்த கல்வி திட்டத்தில் இருக்குன்னு? இல்லை, அதெல்லாம் முடியாது, 2 திட்டம் தான் இருக்கும் சொல்லு, சொல்லட்டும் சார். அதோட இல்லை, பைத்தியக்காரத்தனமாக ஒரு கேள்வி நேற்று கேட்டிருக்காரு. இந்தி பிரச்சார சபா துவங்கப்பட்டது, அந்த மாதிரி தமிழ் பிரச்சார சபா ஏன் துவங்கலைன்னு. ஹிந்தி பிரச்சார சபா துவங்கினது அரசாங்கமா? இல்லை. 1918 மகாத்மா காந்தி அவர்கள் இங்கே சென்னையில் இருந்த அன்னி பெசன்ட் அம்மையார் இவங்கெல்லாம் சேர்ந்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா ஆரம்பித்தாங்க. ஆனால் நீங்கள் 19லேருந்து 37 வரை தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தீங்க நீதி கட்சி. 1919லேருந்து 1936 வரை 17 இயர்ஸு. நான் கேட்குறேன், அன்னைக்கு எதெல்லாம் தமிழ்நாட்டில் மெட்ராஸ் பிரசிடென்சியோட பகுதியாக இருந்தது, இன்றைக்கி இருக்கிற ஆந்திர பிரதேஷ், கர்நாடகாவில் சில பகுதி, கேரளாவில் பாலக்காடுலேருந்து மல்லப்புரம் வரைக்கும், அங்கே நீங்கள் ஏதாவது தக்ஷின் பாரத் தமிழ் பிரச்சார சபா ஏன் ஆரம்பிக்கலை? ஆட்சியில் இருந்தீங்க. சரி, தமிழில் புரவலர்களை உதவியை கேட்டு ஏன் நீங்கள் இப்போ கூட இந்தியா புறம் ஆரம்பிக்கப்படாது? இவங்க என்ன நினைக்கிறாங்க? வந்து சொன்னால் கொச்சையாக போயிடுங்கிறதுனால சொல்லலை, வந்து எல்லாரும் அடுத்தவன் செஞ்சு கொடுக்கணும், தமிழுக்காக நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு லேசி லாட் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்குது. தமிழ் விரோதிகள் ஆட்சியில் இருக்காங்க. அதனால நீங்கள் பண்ணலை, நீங்கள் என்ன பண்ணிருங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து காசியில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் தமிழ் கற்றுக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, காசியில் இருக்கிற ஹிந்து சர்வகலாசாலை, அதில் பாரதியாருக்கு ஒரு இருக்கை, அங்கே தமிழ் சொல்லி கொடுக்க, என்ன பஞ்சாபியில் குஜராத்தியில் திருக்குறளை மொழிபெயர்க்கிறதுக்கு ஏற்பாடு, இதெல்லாம் மாண்புமிகு பாரத பிரதமர் வந்த பிறகு பண்ணியிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? தமிழை வளர்ப்பதற்கு எள்ளுமுனை அளவாவது திராவிடியன் ஸ்டாக்கு செயல்பட்டோம், நாங்கள் என்னென்னது செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால் இவர்கள் தமிழின் எதிரிகள். அதனால தான் இவர்கள் தங்களை தமிழர் என்று சொல்லிக்கூட வெட்கப்படுகிறார்கள், திராவிடர் என்று சொல்லிக் கொள்கிறார். நண்பர் சீமான் சரியா இவங்களை டீபங்கு பண்ணிட்டார். அதனால ஆத்திரம். அதனால என்ன சொல்றேன், ஸ்டாலின் எவ்வளவு தலைகீழ நின்னாலும் 65 மாதிரி சூழ்நிலை உருவாக்க முடியாது. அதுவே எங்களுக்கு பலம். ஏன்னா 65ல் இந்த விஷயத்தில் நீங்கள் குற்றவாளி இல்லை. இன்னைக்கு அது ஸ்டாலின் குடும்பமோ அல்லது டிஆர் பாலு குடும்பமோ, துரைமுருகன் குடும்பமோ, ஆற்காட்டார் குடும்பமோ, எல்லா குடும்பங்களும். நீங்கள் அது மாத்திரம் இல்லை, இப்போ நான் நேற்று கூட சோஷியல் மீடியாவில் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் கத்துறார், எங்கள் மாவட்ட செயலாளர் அவர் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறார், அங்கே குழந்தைகள் தமிழில் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கிட்டா 500 ரூபா ஃபைன் போடுறார் அப்படின்னு கத்துறார். ஆக நீங்கள் தமிழின் விரோதிகள், எதிரிகள், நீங்கள் மக்கள்கிட்ட பழைய மாதிரி பண்ண முடியாது. அதனால தான் இந்த கையெழுத்து இயக்கமே. எல்லா பேரண்ட்ஸையும் பார்ப்போம். நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்ற விஷயத்தில் என்ன சொன்னீங்க? ரொம்ப பாப்புலர் ஃப்ரேஸு நம்ம ஆழ்வார்புறமா ஆண்டவர், என் தட்டு என் உணவு, கமலஹாசன். ஆமாம், என் படிப்பு என் உரிமை, நீங்கள் யார் தடுக்க? நீங்கள் ஆப்ஷனல், எதையும் திணிக்க வேணாம். ஆப்ஷனல் இருக்குன்னு அறிவிங்க, மக்கள் எது வேணால் படிக்கட்டும், நாங்கள் கம்பல் பண்ணல. ஹிந்தி தான் படிக்கணும் சொல்ல மாட்டோம். We don't talk about Hindi at all.
இல்ல, வட மாநிலத்துல எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல வந்துட்டு அரசு பள்ளிக்கூடங்கள்ல மூன்றாவது மொழியாக கற்றுத்தரப்படுகிறது. இங்க வந்துட்டு அதாவது ஹிந்தின்ற முகமூடிக்கு பின்னாடி சமஸ்கிருதம் தான் திணிக்க பார்க்கிறாங்க அப்படின்னு தானே சார் உங்க குற்றச்சாட்டாவே இருக்கு சார்.
அதுவே பொய் இல்லையா? இப்போ குஜராத் இருக்குது. குஜராத் மாநிலம் முழுக்க 3 மொழி சொல்லி கொடுக்குறாங்க, குஜராத்தி, இங்கிலீஷ், ஹிந்தி. அந்த மாதிரி பல மாநிலம், ஒரிசாவில், பெங்காலில், எல்லா இடத்துலையும் கத்துறாங்க. இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அதனால் இதெல்லாம் வந்து மத்திய அரசுக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. அது நடக்கலைன்ன உடனே இப்போ டீலிமிட்டேஷனுக்கு தாண்டி இருக்கார், அவ்வளவுதான்.